ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வெண்டைக்காவை க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஒரு பேனில் போட்டு ஆயில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக பீனட், அதுக்கப்புறம் டெசிகேட்டட் கோகனட் ஒன் ஸ்பூன், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், இது எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு கிரைண்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கடாயில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச பொடியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ண பிந்தியை போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும். அப்போ இறக்கிக்கலாம். இது ஒயிட் ரைஸ்க்கு ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.